ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் டின்னர் என்னென்னு பார்க்கலாமா? இன்றைக்கி நம்ம வீட்டில் டின்னர் வந்து சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக நல்லா செஞ்சுருக்கேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ வந்து சாஃப்டாக இருக்குதுன்னு பாருங்கள். சப்பாத்தி சைஸ் வந்து ஹாட் பாக்ஸ் சைஸை விட பெருசாக இருந்தது, அதனால தான் இந்த பாத்திரத்தில் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் சைட் டிஷ் வந்து கேப்சிகம் கிரேவி தான், அதுவுமே ரொம்ப நல்லா சூப்பராக வந்திருக்குது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வந்து பௌர்ணமி இல்லை, இன்றைக்கி வந்து நிலவு ரொம்ப நல்லா சூப்பராக இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த பசங்க வந்து ரூமை விட்டு வெளியில் வர்றதே இல்லை. சாப்பிட்றது ரூமில், மொபைல் பார்க்குறது ரூமில், தூங்குறது ரூமில்னு இருந்தாங்க. சரி, இன்றைக்கி ஒரு வித்தியாசமாக இருக்கட்டுமேனு சொல்லிட்டு மொட்டை மாடிக்கு தான் கூப்பிட்டு வந்திருக்கேன். அதனால தான் உங்களுக்கு வந்து வெளிச்சம் வந்து கம்மியாக இருக்குது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குடிக்கிறதுக்கு தண்ணி, நாலு பேருக்கு பிளேட்டு, சப்பாத்தி, கிரேவி எல்லாமே எடுத்துகிட்டு வந்தாச்சு. நம்ம வீட்டு மொட்டை மாடி வந்து ரொம்ப மோசமாக தான் இருக்கும். இன்னும் அதில் ஃப்ளோரிங்லாம் போடல. நிலவு உங்களுக்கு தெரியுதா பாருங்கள். நான் வந்து மொட்டை மாடியில் வந்து வித்தியாசமாக வீடியோ எடுக்கலாம்னு வந்தால் பக்கத்தில் ஒரு கட்சி கூட்டம் நடக்குது போல இருக்குது. ஒரே சத்தம். அந்த சத்தத்தில் நான் பேசுறது உங்களுக்கு கிளியராக கேட்குதான்னு தெரில. இதுதான் நம்ம மொட்டை மாடி. இது வந்து என்ன சொல்லுவாங்க, அந்த பர்கோலான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த டிசைனு. இதில் வந்து கலர்ஃபுல்லாக லைட் இருக்கும். இதுதான் நம்ம மொட்டை மாடி. சரி, எப்போதுமே வீட்டு உள்ளே எடுக்கிறோமே, சரி அவங்களும் கூப்பிட்டாங்க, போகலாம், காற்று நல்லா வருது, நிலவு வெளிச்சம் இருக்குது, போகலான்னு சொன்னாங்க. திடீர்னு மூணு மாதிரி வேணாம் வேணாம் இங்கேயே சாப்பிட்டுலான்னு சொன்னாங்க. பசங்க ஒன்று இங்கேயே சாப்பிட்டுலாம். எனக்கு ரொம்ப கோவம் வந்தது. நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் லைட் தெரியுது பாருங்களேன், அது வந்து கருப்பட்டி காஃபி கடை. அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து ஒரு செவன் ஸ்டார்னு ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் இருக்குது. எல்லாமே பக்கம் பக்கம் அப்படியே இருக்கும். இதுதான் நம்ம மொட்டை மாடி. இப்போ வந்து எல்லாருக்குமே நம்ம சப்பாத்தி வச்சு கொடுத்துடலாம். நீங்களே நினைப்பீங்களா, என்னடா ஒரே போர், ஒரே மாதிரி வீடியோ போடுறாங்க, ஒரே மாதிரி லொக்கேஷனில் நினச்சிருப்பீங்க. சரி, ஒரு சேஞ்சுக்காக தான் நான் ரெண்டு வருஷம் முன்னாடி ஒரு சித்ரா பௌர்ணமிக்கு அந்த மாதிரி தான் கூட்டிகிட்டு வந்தேன் பசங்களை மேலே. அப்போல்லாம் வீடியோ எடுத்தேன்னா என்னென்னு எனக்கே ஞாபகம் இல்லை, வீடியோ போட ஆரம்பிக்கல அப்போல்லாம். சரி, இன்றைக்கி தான் கூப்பிட்டு வந்தேன். இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் டின்னரு. இந்த டின்னர் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். யாருமே கமெண்ட்ஸ் போட மாட்டேங்கிறீங்க, அதான் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. இது வந்து கேப்சிகம் கிரேவி ரொம்ப நல்லா இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த லைட் வெளிச்சத்தில் உங்களுக்கு வந்து டிம்மாக தெரியுது. இப்போ எல்லாருக்கும் சப்பாத்தி வச்சு கொடுத்துட போகிறேன். நானும் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு கீழே போய் அப்புறமா படுத்துக்கலான்னு இருக்கேன். இவ்வளோ தான் இன்றைக்கி நம்ம வீட்டில் நைட் டின்னரு. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends, bye.